கம்பம் கம்பராய பெருமாள் காசி விஸ்வநாதர் திருக்கோவிலில் வளாகத்தில் மூன்று புள்ளி எழுபத்தி ஐந்து கோடி மதிப்பீட்டில் திருமண மண்டபம் கட்டுவதற்கான பூமி பூஜை நடைபெற்றது. தேனி மாவட்டம் கம்பம் கம்பராய பெருமாள் காசி விஸ்வநாதர் திருக்கோவில் அமைந்துள்ளது. இருநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த கோவிலாகும். திருக்கோவில் வளாகத்தில் பெருமாளும் சிவனும் ஒரே இடத்தில் அமைந்துள்ள கோவில் ஆகும். இப்பகுதியில் உள்ள மக்கள் கோவில் அதிக அளவில் திருமணங்கள் நடத்தி வருகின்றனர். கோவில் வளாகத்தில் மண்டபம் இல்லை. ஆகையால் பொதுமக்கள் கம்பம் சட்டமன்ற உறுப்பினர் ராமகிருஷ்ணன் அவர்களிடத்தில் கோரிக்கை வைத்தனர். சட்டமன்ற உறுப்பினர் ராமகிருஷ்ணன் அவர்கள் சட்டசபையில் திருமண மண்டபம் கட்டுவதற்காக முதல்வர் இடத்தில் கோரிக்கை வைத்தார். திருமண மண்டபம் கட்டுவதற்கான ஒப்பந்த புள்ளி கோரப்பட்டது. இதற்கான மதிப்பீடு தொகை இந்து சமய அறநிலைத்துறை சார்பாக மூன்று புள்ளி எழுபத்தி ஐந்து கோடி ரூபாய் மதிப்பீடு செய்யப்பட்டு இன்று அதற்கான பூமி பூஜை நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் கம்பம் சட்டமன்ற உறுப்பினர் ராமகிருஷ்ணன் அவர்கள் தலைமை தாங்கினார். மற்றும் கம்பம் நகரமன்ற தலைவர் வனிதா நெப்போலியன், தேனி மாவட்ட அறநிலைத்துறை அறக்காவலர் ஜெயபாண்டியன் மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இந்த பூமி பூஜையின் ஏற்பாடுகள் அனைத்தையும் செயல் அலுவலர் அருணா தேவி அவர்கள் ஏற்பாடு செய்தார். நிகழ்வில் ஏராளமான பொதுமக்கள் மற்றும் கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.